உங்கள் முடிவுகள் உங்கள் நம்பிக்கையை பிரதிபலிக்கட்டும், உங்கள் பயத்தை அல்ல. வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. எளிமையே வாழ்க்கையின் உயர்ந்த பண்பு. ஆயிரம் உறவுகள் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் பெற்றுத்தரும். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். கடினமான சாலைகள் அழகான இடங்களுக்கு இட்டுச் செல்கின்றன.
முப்பதாம் திகதி பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல் திருமதி றஞ்சனா கதிரவேலு இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.